புது நம்பர்லேருந்து ஒரு ஃபோன் வந்ததுன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும், கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி நிறைய வாங்கி கேட்டுட்டு இருக்கேன். பேச்சாளர் தானே. ஆமாங்க, ஒரு நாள் ஏழு மணி காலையில் புது நம்பரு. நான் நினச்சேன் யாரோ ஆர்கனைசர் ஃபோன் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு மீட்டிங் கிடைக்கும்னு, சார் வணக்கம் மோகன சுந்தரம்னு. ஆமாம், எதிர் சைட்லேருந்து வணக்கம் மோகன சுந்தரன்றேன். ஆமாம், டேங்கெல்லாம் கரெக்டாக க்ளீன் பண்ணுவீங்களாண்ணா? டேங்கா? ஆமாப்பா. நான் சார் நான் மோகன சுந்தரம். அதான்ப்பா செப்டிக் டேங்கு க்ளீன் பண்ணுவியா அப்படின்னா. அதான் சார், அவன் யாரோ மெயின்டெனன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறவர் தப்பாக என் நம்பர் ஃபோன் பண்ணிட்டார். திட்டவும் முடியாது, ஏன்னா நம்பர் நம்மளது அவர்கிட்ட இருக்குது. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணேன், சார் நான் பட்டிமன்றம் பேசுகிறவன் சார் அப்படின்னா. அதுக்கு இருந்தாலும் சொன்னார், பட்டிமன்றம் பேசுகிறவனா அப்போ நீ செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ண மாட்டே அப்படின்னா. அதாவது திடீர் திடீர்னு கால் வந்ததுன்னா கொஞ்சம் பயமாக இருக்கும். நான் ராஜ்குமார் கால் வரும்போது அப்படி தான் நினச்சேன். ஆனால் ராஜ்குமார் இந்த மாதிரி க நாகர்கோயிலுக்கு வரணும், எங்கள் முன்னாள் மாணவர் சங்கமம்னு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு சார். உண்மையிலேயே ஒரு நல்ல கல்லூரியுடைய அழகு எதுனா, அதில் படித்த மாணவர்கள் திரும்ப அந்த காம்பவுண்டுக்குள்ளே வராங்க பாருங்க, அதுவே ஒரு பெரிய சாதனை. நானா எங்கள் நான் படித்த காலேஜில் முன்னாள் மாணவர் சங்கம்லாம் இல்லை. நான் கடைசியாக காலேஜ் போனது டிசி வாங்கிறதுக்கு. அது கூட நேரில் வந்தால் தான் கொடுப்பேன் நாங்கள், அதனால போனேன். ஆஃபீஸ் ரூம் மேலே போனேன். அஞ்சு வருஷம் படித்தேன் அந்த காலேஜில். ஆஃபீஸ் ரூம் மேலே போனேன். மேலே போனால் கிளர்க்கு கேட்டான், யார் நீனா? சார் ஸ்டூடெண்ட்டுன்னு ஐடி கார்டு காமுன்னா. அதுக்கப்புறம் உன்னை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னா. ஸ்டூடெண்ட் தான் நீ, சரி போய் என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கின்னு வாண்ணா, அப்போ தான் டிசி தருவேன்னு. எனக்கு என்ஓசினா என்னன்னே தெரியாது. அப்படின்னா அப்படின்னா யோ உண்மையிலே நீ படிச்சிருக்கியா இங்கே காலேஜில்? ஆமாம் சார். போய் லைப்ரரியில் போய் என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கினுவான்னு. ஏன்னா லைப்ரரி கார்டு ரிட்டர்ன் பண்ணி அங்கேருந்து சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் டிசி கொடுப்பாங்க. போய் என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கினுவான்னா சரின்னு போனேன். போகிறதுக்கு முன்னால் அவங்ககிட்ட சார் லைப்ரரி எங்கே இருக்குன்னு, ஏன்னா முன்ன பின்ன போனது இல்லைல்ல, அஞ்சு வருஷம் அங்கே இருந்தோம், லைப்ரரி எங்கே இருக்குன்னு. அப்புறம் ஐயா அட்ரஸ் கேட்டுன்னு போயிட்டேன். லைப்ரரிக்கு போகிறேன், அந்த ஆள் சொல்லுங்கள் என்ஓசி, நீங்கள் ஸ்டூடெண்ட் சார், அஞ்சு வருஷம் முடிச்சுட்டேன் அப்படின்னேன். பார்த்ததே இல்லையே. நான் நான் சொன்னேன், இங்கே பாரு எல்லாரும் அதே கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்? ஆ நான் கூட தான் உன்னை பார்த்ததில்லை, ஏதாவது கவலைப்பட்டேனா? ஆ என்ஓசி கொடுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஒரு நல்ல கல்லூரியுடைய சாதனை என்னன்னா, அந்த கல்லூரியிலேருந்து வெளியில் போயிட்டு தான் பெரிய ஆளாக மாறி அதே கல்லூரிக்கு திரும்பி வந்து அந்த கல்லூரியின் வளர்ச்சியில் பங்கு கொள்ளுகிற மாணவர்களை கொண்ட ஒரு கல்லூரி என்றால் உண்மையிலேயே அதுதான் சாதனையான சாதனை புரிந்த கல்லூரி. சரியா? அந்த கல்லூரிகளில் ஒன்றில் பேசுகிறேன் என்பது ரொம்ப வருத்தம் சார். ரொம்ப சொல்ல முடியாது சார். இந்த மாதிரி படித்தவர்கள் நடுவில் பேசுறதுன்றது ஒரு எப்பவுமே மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம நிறைய கூட்டம் போகிறோம். முந்தா நேற்று கூட தஞ்சாவூரில் ஒரு கிராமத்தில் கோயிலுக்கு போனேன். ஒன்றும் நான் பேசினுக்கிறேன், அவங்க தனியாக பேசினுக்கிறாங்க. ஏன்னா அவ கொஞ்சம் முன்னால் உட்கார்ந்து இருக்கிறவங்க கொஞ்சம் ரசிக்கணும் ரசிக்கணும் அடிக்கடி கை தட்டணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய முறை, கை தட்டுறதுன்றது பாராட்டுறதுக்காக இல்லை, சரியா? விஞ்ஞான முறைப்படி கை தட்டுறது நல்லது. ஒரு முறை இப்படி கை தட்டினீங்கன்னா இங்கே இருக்கிற நரம்புகள் எல்லாம் தூண்டப்பெற்று உங்களுக்கு வந்து செல்லு சீக்கிரம் வளர்ச்சி அடையும். அதனால என்ன நன்மைன்னா, ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால என்ன நன்மைன்னா, உங்க வாழ்க்கையில பத்து வருஷம் எக்ஸ்ட்ராவா வாழ்வீங்க. ஆயுசு வந்து பத்து வருஷம் எக்ஸ்ட்ராவா நீளும். யார் யாருக்கு பத்து வருஷம் எக்ஸ்ட்ராவா இருக்கணும்னு பிரியப்படுறீங்களோ அவங்களாம் அடிக்கடி கை தட்டுங்க. வானா சார் இருக்குது போதணும் சார். உண்மையிலேயே சார் அந்த ஆராய்ச்சியில் இன்னொன்று கண்டுபிடிச்சிருக்கான், அடிக்கடி கை தட்டுற பெண்களுக்கு முடி கொட்டாது, நீளமாக வளரும்னு இருக்கான். அப்புறம் உங்க இஷ்டம். பாராட்டணும் சார். ஒருவன் யார் ஒருவன் பாராட்டுகிறானோ அவன்தான் மற்றவர்களால் பாராட்டப்படுவான் என்பதுதான் உண்மை. அதனால தான் நம்ம சொல்கிறோம், சொன்னால் கேட்க மாட்டீங்க. ஹஸ்பண்டு வீட்டில் சின்ன சின்ன நல்ல வேலை செஞ்சாக்கா கைத்தட்டி பாராட்டுங்க. அதே மாதிரி மனைவி ஏதாவது நல்ல வேலை செஞ்சால் கைத்தட்டி பாராட்டுங்க. பாராட்டுறது என்பது உண்மையிலேயே நல்ல பழக்கம். எனக்கு ரொம்ப கஷ்டம், சில இடம்லாம் பேச போனோம்னா ரொம்ப கஷ்டம். நம்மளை பேச கூப்பிட்டுட்டு முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்போம், நமக்கு பயமாக இருக்கும், ஏதோ பட்டன் கிட்டன் போடாம வந்துட்டா ஏன் இப்படி பார்க்குறான்னு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா கூட்டம் வர்றதில்லை, ரொம்ப கஷ்டம். அப்படி கூட்டம் வந்தாலும் நம்ம பேச்சை கவனிக்கிறாங்களான்னா கிடையாது, நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்களான்னா கிடையாது, ரொம்ப கஷ்டம் சார். ஒன்றும் இல்லைங்க, இந்த ரீயூனியனை பற்றி நான் எங்கள் காலேஜில் அது கிடையாது. இங்கே ராஜ்குமார் சார்கிட்ட கேட்டேன், ஃபேமிலி கூட வருதா சார்னா வருதுன்னாரு. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நான் சொன்னேன்ல, டிசி வாங்கிட்டு அதுக்கப்புறம் போகல. திடீர்னு ஒரு நாள் காலேஜிலேருந்து ஒரு லெட்டர் வந்தது எனக்கு. பார்த்தா நைன்டீன் நைன்டி சிக்ஸ் பிஜி முடித்தவங்க ரீயூனியன், அந்த மாணவர்கள் சந்திப்புன்னு எவனோ ஒருத்தன் ஏற்பாடு பண்ணியிருக்கான். உடனே ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அது பர்மனெண்ட் ரீயூனியன் இல்லை, சும்மா அன்னைக்கு மட்டும். ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அடடா நம்ம கூட பே படித்தவங்களெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு போயிட்டேன். எங்கள் காலேஜும் கோஎஜுகேஷன் தான். எனக்கு விவேகானந்தா காலேஜில் சீட்டு கிடச்சிது, சேரல, அங்கே படிக்கணும். அப்புறம் எது நல்ல காலேஜுன்னு தேடி பிரசிடென்சி காலேஜுக்கு போனேன். அதுதான் தி பெஸ்ட்டு. ஏன்னா பீச் எதிர்க்க. அப்புறம் அது உள்ளேயே என்ன பண்ணேன், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு நான் கம்மி மார்க் வாங்கியிருந்தேன் வழக்கம் போல். இந்த கம்மி மார்க் வாங்குறவங்களுக்கு எல்லா கா கவர்மெண்ட் காலேஜில் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க. ஒன்று தமிழ், இன்னொன்று ஹிஸ்ட்ரி. ஏன்னா அப்போவே பேசுவேன், சரி தமிழ் தமிழ் லிட்ரேச்சர் எடுக்கலாமான்னு. அந்த டிபார்ட்மெண்ட் போய் பார்த்தா அது ஒரு உள்ள இருக்கு. அட ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தேன். ஃபஸ்ட்டு கிளாஸில் உட்காந்துன்னு இருந்தாலே எதிர்க்க பீச்சில் போகிறவங்களாம் தெரியும். பிடிச்சா இருக்கலாம், இல்லைன்னா ஓடி போயிடலாம். இருந்து ஓ சுகமாக இருக்கேன்னு ஹிஸ்ட்ரியில் சேர்ந்துட்டேன். எனக்கு இந்த இன்விடேஷன் பார்க்கும்போது ரெண்டு பேர் ஹிஸ்ட்ரின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம சீனியருங்க இருக்காங்கன்னு. சார் திடீர்னு நைன்டி சிக்ஸில் என்ன கூப்பிட்டாங்க சார். போனேன் சார். போனால் என் கூட பக்கத்து பெஞ்சில் என் கூட அஞ்சு வருஷம் இருந்தவன், என்னடா இருக்க, நல்லா இருக்கேன்டா நல்லா இருக்கேன்டா. நான் வந்து சாத்தூரில் இருந்தேன்டா. அப்புறம் அவன் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சவன், நான் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சவன், சாத்தூரில் இருந்தேன்டா. நம்ப மாட்டேன், உன் உன் பேச்சு கேட்குறனே தவிர உன் நம்பர்லாம் நான் இல்லை. அப்போ அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது இல்லைங்க. இப்போ தானே வாட்ஸ்அப்லாம். அப்போல்லாம் கடைசி நாளில் ஃப்ரெண்ட்ஸை பிரியத்தா இருந்தால் சின்னதாக ஒரு நோட் புக்கு வச்சு உயிர் இருக்க வரை மறக்க மாட்டேன்னு கையெழுத்து போட்டு கொடுப்போம். சாயங்காலமே மறந்துடுவோம். அப்படியே வேணும்னாக்கா ஒரு ஃபோன் நம்பர்னாக்கா பிபி நம்பரு, தெருமுனையில் அண்ணாச்சி கடையோட பிபி நம்பர் எழுதி கொடுப்போம். நம்ம தான் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வீடு மாத்திரமே, ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே முடிஞ்சு போச்சு. அவனை பார்த்தேன், ஆஹா ஓஹோ ஊன்னு எல்லாம் முடிஞ்சுதுங்க. அத்தோட வீட்டுக்கு வந்திருக்கலாம். ஒரே ஒரு தப்பு பண்ணேன். டேய் நீ என் கல்யாணத்துக்கு கூட வாடா வாடா வீட்டுக்குன்னு கூட்டி போனேன். எங்க என் வீட்டுக்கு. என் கூட அஞ்சு வருஷம் படித்தான் ஒன்றா. வீட்டுக்கு கூட்டின்னு போய் என் ஒய்ஃபை கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு இதாண்டா என் ஒய்ஃபுன்னு. இதுவா அப்போ அது அப்படின்னா, சார் அவன் அஞ்சு வருஷம் என் கூட படித்தவன் சார். இதுவா அப்போ அது அப்படின்ட்டு அவன் போயிட்டான். அந்த அது எதுன்னு இதுகிட்ட சொல்றதுக்கு மூணு மாசம் ஆச்சு.
ஆனால் நாகர்கோயிலில் இருக்கிற இந்து கல்லூரி மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் தன் குடும்பத்தையே கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா எவ்வளோ நல்லவங்க பாருங்க. அதே சமயத்தில் இந்த கல்லூரி எத்தனை எத்தனை நல்ல மாணவர்களை உருவாக்கியிருக்கு. ரொம்ப பெரிய வெற்றி சார். ஒன்றும் இல்லை சார், நான் இப்போ கூட நான் அஹ், ராஜ்குமார் சார்கிட்ட கேட்டேன், மணி பன்னெண்டாச்சு, நான் எவ்வளோ நேரம் பேசணும்னு. இல்லை இல்லை ஒன் ஹவர் பேசுங்க பரவாயில்லன்னாரு. ஏன்னா ஒரு நல்ல பேச்சாளர் நல்ல சபை கிடைச்சதுன்னா அளவோடு நிறுத்திக்கணும், அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி, நினைக்கிறதுக்கு முன்னாடி. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கவலைப்படாதீங்க, முடிச்சிடுவேன். ஏன்னா சில பேருக்கு அது தெரியாது. ஒரு பேச்சாளருங்க பேசினே இருந்தார், நல்ல சபை, நல்லா கை தட்டினாங்க, ரொம்ப ரசித்தாங்க. அவருக்கு ஒரு ஆசை, இன்னொரு காலவர் பேசலாம், இந்த மாதிரி ஒரு நல்ல ஆடியன்ஸ் கிடைக்க மாட்டாங்கன்னு இன்னொரு காலவர் பேசினார். அவங்களும் பெருந்தன்மையாக விட்டுட்டாங்க. அவர் அத்தோட விடாமல் இன்னொரு காலவர் பேசினார். டென்ஷன் ஆயிட்டாங்க. ஒரு ஆள் நேராக வந்து பக்கத்தில் வந்து நின்னான். என்ன இங்கேயே வந்து நின்றுட்டீங்கன்னா? பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமோ பேசு. நீங்கள் நீ பேசிட்டு உட்காரு, நான் அரைவர் பேசுகிறேன்னா. ஏன்னா டே உட்காந்து பாரியா தெரியும் முதுவலி, நல்லா ஆளுக்கு அரைவர் அரைவர் பேசுனா என்ன வருதுன்னு. அதனால் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் முடிச்சிடுவேன் சார். வாழ்க்கை எனக்கு ஒரு தலைப்பு வேற கொடுத்துருக்காரு, சிரிக்க பழகலாம்னு. நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரெண்டு விஷயம், ஏதாவது ஒன்று சாதிக்கணும்னு நினைப்பான் இல்லை, இன்னொன்று வாழ்க்கையை எப்படியாவது ஜெயிக்கணும்னு நினைப்பான். ஏதாவது ஒன்று சாதனை பண்ணணும்னா என்ன சாதனை பண்ணுறது? நிறைய பேருக்கு முதல்ல சாதனைனா என்னன்னு தெரியாது. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், எது அச்சீவ்மெண்ட்டு, எது இலக்கு, எதுவுமே தெரியாது, சும்மா ஓடுறது. சில பேர் செய்த சாதனை சாதனையே கிடையாது. நீங்கள் இந்த சாதனை புக்குன்னு இருக்குல்ல, கின்னஸ்ஸு, அப்புறம் வந்து லிம்கா அவார்ட்ஸ், அதெல்லாம் எடுத்து பாருங்க. சிலது தான் உண்மையிலேயே சாதனை, சிலதெல்லாம் சொல்லவே முடியாது, ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் சொன்னா சார், இவர் பெரிய சாதனை பண்ணியிருக்காருன்னா என்னன்னா, இல்லை கையாலேயே அஞ்சு கிலோமீட்டர் நடந்திருக்காருன்னா. நான் சொன்னேன் அவருக்கு கால் இருக்குதான்னு கேட்டேன். ஆ இருக்கு. டேய் கால் தான் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் கையாலேயே நடக்குது? இன்னொருத்தர் சொன்னான் சார், இவர் செஞ்ச சாதனையை இதுவரையும் யாரும் பீட் பண்ணலன்னா. அப்படின்னா செஞ்சார் அவர் என்ன? என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? விஷமாக இருக்கிற நல்ல பாம்பு, அது கூட ஒரே கூண்டில் நாலு நாள் இருந்திருக்காரு, யாரும் இதுவரையும் பீட் பண்ணலன்னு. நான் சொன்னேன், கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது எனக்கு, ஒரே வீட்டில் இருக்கிறேன், என்னைக்காவது சாதனை நான் சொல்லியிருக்கேனா? எது சாதனைன்னு தெரியல சார். வாழ்க்கையில் வெற்றி அடையணும், வெற்றி அடையணும்னா எது வெற்றி? நம்மள நிறைய பேர் தப்பு பண்ணுறோம். எது வாழ்க்கையில் எது வெற்றி அடையுதுன்னு தெரியாமல்.